எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது power of positivity tamil, வெற்றி பாதையை காட்டும் உங்கள் தோழி. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சிலர் கடினமான சூழ்நிலையில இருந்தாலும் சந்தோஷமா நம்பிக்கையோட இருப்பாங்க. இன்னும் சிலர் எல்லா வசதியும் தேவையான எல்லாமே கிடைச்சும் மன அழுத்தத்திலேயே இருப்பாங்க. அவங்க உலகத்தை பாக்குற விதம், தங்களை நம்புற விதம், பிரச்சனையை எதிர்கொள்ற விதம் இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். வாழ்க்கைய மாத்தணும்னு நாம எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா பலர் நினைக்கிறது பெரிய சம்பவங்கள், பெரிய வாய்ப்புகள் வந்தாதான் வாழ்க்கை மாறும்னு. ஆனா உண்மையிலேயே வாழ்க்கையை மாத்துற சக்தி நம்மோட மனப்பாங்கு தான். அதாவது நம்முடைய மைண்ட் செட்ல தான் இருக்கு. இது பாக்குறதுக்கு சின்னதா தெரியலாம், ஆனா வாழ்க்கைய முழுசா மாத்திடும். இந்த வீடியோல 10 முக்கியமான மைண்ட் செட் பத்தி தெரிஞ்சுக்க போறீங்க. உங்க வாழ்க்கையை மாத்த நீங்க ரெடியா? கமெண்ட்ல சொல்லுங்க I am ரெடின்னு. இப்ப பார்க்க போற 10 விஷயத்த ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க ஸ்ட்ரெஸ் இல்லாம இருப்பீங்க. வாழ்க்கையோட கண்ட்ரோல் உங்க கையில இருக்கும். முக்கியமா நிம்மதியும் சந்தோஷமும் உங்க வாழ்க்கையில நீடித்த நாட்களுக்கு வந்து சேரும். இதுல சொல்ல போற மைண்ட் செட் சேஞ்சஸை நீங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க ரொம்ப பாசிட்டிவா மாறிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்பர் 1, பொறுப்பை ஏற்றுக்கொள். Take responsibility. வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரணும்னா முதல்ல நாம செய்ய வேண்டியது பொறுப்பை ஏத்துக்கணும். இதுக்கு இங்கிலீஷ்ல டேக் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கிறது நல்லதோ கெட்டதோ அதுக்கு முழு காரணம் நாம தானும் ஒத்துக்கணும். பெரும்பாலும் ஏதாவது தவறு நடந்தா சின்ன வயசுல இருந்து நம்ம முதல் ரியாக்ஷன் அவள் தான் தள்ளிவிட்டா, இவன் தான் தள்ளிவிட்டான், அவங்களாலதான் நான் கீழே போட்டேன், அவ தான் என் மேல தண்ணியை ஊத்தினான்னு, சூழ்நிலை இப்படிதான் அப்படின்னு நம்ம பிளேம் பண்ணுவோம் அடுத்தவங்களை. அது சுலபமா இருக்கும். ஆனா அது நம்ம வாழ்க்கைய மாற்றுறதுக்கு எந்த விதத்திலையும் உதவாது. ஏன்னா பிளேம் பண்றவங்களுக்கு கண்ட்ரோல் கிடையாது, பொறுப்பை எடுத்துக்கிறவங்களுக்கு தான் கண்ட்ரோல் கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. நீங்க அந்த டீம் மெம்பர் வேலை சரியா செய்யல அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நீங்க கத்துக்கவே முடியாது. ஆனா நான் அந்த சுச்சுவேஷனை இன்னும் நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், நான் முன்னமே ஃபாலோ அப் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அடுத்த முறை அதே தவறு நடக்காம உங்களால தடுக்க முடியும். பொறுப்பை ஏத்துக்கிறதுனா தவறை ஒத்துக்கிறது மட்டும் இல்ல, அந்த தவறை சரி செய்ய முயற்சியும் எடுக்கிறது. இது ஒரு மனநிலை மாற்றம். நாம கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்களை விட்டுட்டு கண்ட்ரோல் பண்ண முடியிற விஷயங்கள்ல மட்டும் ஆக்ஷன் எடுப்பது தான் இதோட அடிப்படை விதி. இந்த மைண்ட் செட்டை டெவலப் பண்ணுனா நம்ம கேரக்டரும் ரெஸ்பெக்டும் செல்ஃப் கான்பிடென்ட்டும் அதிகரிக்கும். ஏன்னா உங்க லைஃப்க்கு நீங்க தான் கேப்டன்னு நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க செல்ற பாதை உங்க கையில இருக்கும். உங்க வாழ்க்கையின் பாதை உங்க கையில மேப்பா இருக்கும்போது வாழ்க்கை உங்களை எங்க வேணாலும் தள்ளிவிட முடியாது. அடுத்த முறையும் ஏதாவது பிரச்சனை வந்தா முதல்ல ஒரு கேள்வி கேளுங்க, இந்த சுச்சுவேஷனை நான் எப்படி நல்லதா மாற்ற முடியும்? இந்த சிம்பிள் கொஸ்டினை பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா பிளேம்ல இருந்து ஆக்ஷனுக்கு ஷிஃப்ட் ஆகிடுவீங்க. பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்க. இதை இப்பவே பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. நாளை இல்ல, இன்று இந்த நிமிஷத்துல இருந்து வாழ்க்கையை மாற்றும் கண்ட்ரோல் உங்க கையில தான் இருக்கு. நம்பர் 2, தோல்வியை ஒரு பாடமாக பாரு. See failure as a lesson. பல பேர் தோல்வி வந்தாலே நொந்து போயிடுவாங்க, கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சு போயிடும், நான் லைஃப்ல யூஸ் இல்லாதவன் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. ஆனா வெற்றி அடைஞ்சவங்களை பார்த்தா அவங்களுக்கும் தோல்வி வந்திருக்கும். சில நேரங்கள்ல மிகப்பெரிய தோல்வியை கூட சந்திச்சிருப்பாங்க. வித்தியாசம் என்னன்னா, அவங்க தோல்வியை ஒரு ஃபுல் ஸ்டாப்னு பார்க்காம ஒரு லெசனா பாக்குறாங்க. வாழ்க்கையில தோல்வி வந்தா நாம போடுற முயற்சிகள் வீணாகிடும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அது நம்ம பாதை தவறானது, இல்ல ஃபாலோ பண்ற மெத்தட் சரியில்லாததுன்னு சொல்ற சிக்னல். உதாரணத்துக்கு ஒரு பிசினஸ் ஐடியா ஃபெயில் ஆகிடுச்சு. நீங்க அதை அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது ஃபுல் ஸ்டாப். ஆனா எங்க தவறாச்சு, என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டு ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா அது கமா மாதிரி அடுத்த முயற்சிக்கு வழிகாட்டும். தாமஸ் எடிசன் 1000 தடவை முயற்சி பண்ண பிறகுதான் எலக்ட்ரிக் பல்பை கண்டுபிடிச்சாரு. அவரை நீங்க 1000 தடவை ஃபெயில் ஆயிட்டீங்களேன்னு கேட்டப்போ அவர் சொன்ன பதில், I didn't fail 1000 times, I found 1000 ways that didn't work. அதாவது தமிழ்ல, நான் 1000 முறை தோல்வி அடையவில்லை, வேலை செய்யாத 1000 வழிகளை நான் கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் தோல்வியை பாடமா பாக்குற மனப்பாங்கு. நீங்க நினைச்சுக்கோங்க, தோல்வி வந்தா அது உங்களை நிறுத்துறதுக்காக இல்ல, அது உங்களை தயார் செய்யறதுக்காக வந்திருக்கு. ஒவ்வொரு மிஸ்டேக்கும் ஒரு டீச்சர் மாதிரி உங்களுக்கு புதிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த மைண்ட் செட் வந்துடுச்சுன்னா நீங்க எந்த சேலஞ்சுக்கும் பயப்பட மாட்டீங்க. அப்படின்னா அடுத்த முறை தோல்வி வந்தா மனம் உடையாதீங்க. அதை நோட் பண்ணுங்க, அனலைஸ் பண்ணுங்க, அதை நெக்ஸ்ட் ஸ்டெப்க்கு படிக்கலா மாத்துங்க. ஏன்னா ஒவ்வொரு தோல்வியும் உங்களை வெற்றிக்கு இன்னும் ஒரு படி அருகே கொண்டு செல்லுன்றதை மறந்துடாதீங்க. நம்பர் 3, உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. Focus on what you can control. நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நாம கண்ட்ரோல் பண்ண முடியாது. மழை பெய்யுமா இல்லையா, மக்கள் என்ன நினைப்பாங்க, யாரும் என்ன பேசுவாங்க, இதெல்லாம் நம்ம கையில இல்லை. ஆனா ஒரு விஷயம் நிச்சயம், நம்ம ஆக்ஷன்ஸ், நம்ம ரியாக்ஷன், இதுதான் நம்ம முழு கண்ட்ரோல்ல இருக்கும். பல நேரங்கள்ல நாம கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயத்திலேயே எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். உதாரணத்துக்கு, அவன் என்ன சொல்லிட்டான், அவங்க என்ன என்ன நினைச்சிருப்பாங்க, என்னை பத்தி தான் பேசுறாங்களோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு நம்ம நிம்மதியையும் நம்ம சந்தோஷத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அதே எனர்ஜியை நம்ம டெவலப்மெண்ட்டுக்கு பயன்படுத்தினா வாழ்க்கை முன்னேறும். எக்ஸாம்பிளுக்கு, ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க. நீங்க இன்டர்வியூவரோட மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா நீங்க தயாரா இருக்கிறது, கான்ஃபிடென்ட்டா பேசுறது, இது உங்க கையில தான் இருக்கு. இதுதான் focus on what you can control என்ற மைண்ட் செட். இந்த ஹேபிட்டை டெவலப் பண்ணினா அன்னெசரி ஸ்ட்ரெஸ் குறையும். நாம சேஞ்ச் பண்ண முடியாத விஷயங்களை விட்டுட்டு நாம கையில இருக்கிற விஷயங்கள்ல மட்டும் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிக்கிறோம். அதனால தினமும் உங்களுக்குள்ள கேளுங்க, இப்போ இருக்க இந்த சுச்சுவேஷன்ல எதெல்லாம் என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கு, அதை மட்டும் செஞ்சு முடிங்க. இதுதான் வாழ்க்கைய சிம்பிளாவும் பீஸ்ஃபுல்லாவும் வாழறதுக்கான ரகசியம். Number 4, practice gratitude. நன்றி உணர்வை வளர்த்துக்கொள்.
நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் ஏதோ ஒரு குறை இருக்கும். ஆனா அதே நேரத்துல நம்ம கிட்ட நல்ல விஷயங்களும் நிறைய இருக்கும். கிராட்டிடியூட், அதாவது நன்றி உணர்வு, நல்ல விஷயங்களை மனதுல வைத்து வாழும் பழக்கம். நம்மள பல பேர் தினமும் எதுவும் இல்லாததை பத்தி யோசிச்சு கவலைப்பட்டுட்டே இருப்போம். ஆனா கிராட்டிடியூட பிராக்டிஸ் பண்றவங்க தான் கிட்ட இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுவாங்க. உடல் ஆரோக்கியம், நல்ல குடும்பம், நண்பர்கள், வேலை, படிப்பு எதுவா இருந்தாலும் அப்ரிசியேஷனான பார்வை வாழ்க்கையை மாத்தும். உதாரணத்துக்கு காலையில எழுந்ததும் இன்று நான் உயிருடன் இருக்கிறேன், எனக்கு மூச்சு, உணவு, தங்க இடம் இருக்கிறது, இதை நினைச்சு ஒரு நிமிஷம் நன்றி சொல்லுங்க. எத்தனையோ பேர் வாழ்க்கையில நமக்கு இருக்க அடிப்படை வசதி கூட இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கிறதுக்காக நன்றி உணர்வோட இருக்கணும். அதுக்காக நிச்சயமா நன்றி சொல்ற பழக்கத்தை வளர்த்துக்கணும். இந்த ஸ்மால் ஹேபிட் உங்க மைண்டை பாசிட்டிவாவும் மனசை காமாவும் வச்சிருக்கும். ரிசர்ச் கூட சொல்லுது, கிராட்டிடியூட ரெகுலரா பிராக்டிஸ் பண்றவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிருக்கு, ஹாப்பினஸ் லெவல் அதிகரிச்சிருக்குன்னு. ஏன்னா நம்ம பிரெயினை நல்ல விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ண ட்ரைனிங் பண்றது தான் காரணம். அதனால இன்னையில இருந்து தினமும் 3 விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. ஹேபிட்டை டெவலப் பண்ணுங்க. உங்களுடைய பார்வையும் மாறும், உங்களோட வாழ்க்கையும் மாறும். Number 5, stop comparing yourself to others. வாழ்க்கையை ஒப்பீடு செய்யாதே. நம்ம வாழ்க்கையில மன அமைதியை கெடுக்கிற மாதிரி மோசமான கெட்ட பழக்கம் ஒப்பீடு செய்யறது தான். அவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான், அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் இருக்கு, நமக்கு இல்லையே, இப்படி கம்பேர் பண்ண ஆரம்பிச்சா நம்ம மனசுக்கு எப்பவும் ரெஸ்டே கிடைக்காது. ஒப்பீடு செய்யறதால என்ன ஆகுது தெரியுமா? நம்ம அச்சீவ்மெண்ட்டை என்ஜாய் பண்ண முடியாம எப்பவும் ஏதோ குறைபாடு இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனா உண்மை என்னன்னா ஒவ்வொருவருக்கும் தனி பாதை, தனி டைமிங் எல்லாமே வேற வேற இருக்கு. அவங்க ஸ்பீடும் உங்க ஸ்பீடும் ஒரே மாதிரி இருக்காது. உதாரணத்துக்கு ஒரு மலர் கொடி ரோஜா 30 நாட்கள்ல பூக்கும். ஆனா தாமரை 60 நாட்கள்ல பூக்கும். இரண்டுமே அழகானது, ஆனா அவங்க குரோத் பீரியட் வேறுபடுது. அதே மாதிரி உங்க வாழ்க்கையும் உங்களுக்கான நேரத்துல தான் மலரும். ஒப்பீடு பண்றதை விட்டுட்டீங்கன்னா உங்க ஃபோக்கஸ், உங்க குரோத் மேல மட்டும் உங்க கவனம் இருக்கும். நீங்க எப்பவும் நேத்து இருந்ததை விட இன்னைக்கு சிறந்தவரா மாற முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கம்பேரிசனை ஸ்டாப் பண்ணி உங்க ஜேர்னியை என்ஜாய் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை அது உங்களுக்கே உரியது. நம்பர் 6, பயத்தை கடந்து செயல்படு. Face your fears. பயம் இது எல்லாருக்கும் வரும். ஆனா வித்தியாசம் என்னன்னா, சிலர் அந்த பயத்தால ட்ரீமை கைவிட்டுருவாங்க, சிலர் அந்த பயத்தையும் தாண்டி முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில குரோத் வரணும்னா நாம கம்ஃபர்ட் ஜோனுக்கு வெளியே போகணும். உதாரணத்துக்கு பப்ளிக்கா பேசும்போது பயம் இருக்கலாம். ஆனா ஒரு முறை ஸ்டேஜுக்கு போய் பேசிட்டீங்கன்னா அந்த பயம் பாதி குறைஞ்சு போயிடும். ஜாப் சேஞ்ச் பண்ணும்போது இந்த வேலை செட் ஆகுமா ஆகாதான்னு பயம் இருக்கலாம். ஆனா ஸ்டெப் எடுத்து சேஞ்ச் பண்ணா வாய்ப்புகள் நிறைஞ்சு இருக்கு. பயம் வந்தா உங்களுக்கு அந்த இடத்துல வளர்ச்சி இருக்குதுன்னு ஒரு சிக்னல் மாதிரி. நீங்க அந்த பயத்தினால வாய்ப்பை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த குரோத்தையும் உங்களுக்கே தெரியாம அவாய்ட் பண்ணிடுவீங்க. ஆனா அந்த பயத்தை தைரியமா ஃபேஸ் பண்ணீங்கன்னா உங்க செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பல மடங்கு அதிகரிக்கும். அதனால வாழ்க்கையில பெரிய மாற்றம் வேணும்னா பயத்தை தாண்டி ஒரு ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிங்க. ஏன்னா வெற்றி பயத்தின் அடுத்த பக்கத்துல தான் இருக்கு. நம்பர் 7, மன அமைதிக்கு முன்னுரிமை கொடு. Prioritise inner peace. வாழ்க்கையில நம்ம எல்லாரும் ஹெல்த், மணி, சக்சஸ்க்காக போராடுறோம். ஆனா இவை எல்லாம் இருந்தும் மன அமைதி இல்லைன்னா வாழ்க்கை ரொம்ப வெறுமையா இருக்கும். அதனாலதான் இன்னர் பீஸ், மன அமைதிக்கு முன்னுரிமை கொடுக்கணும். மன அமைதி என்றால் பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை, ஆனா பிரச்சனைக்கு நடுவுலையும் காமா இருக்க தெரிஞ்ச வாழ்க்கை. இதுக்காக unnecessary drama, toxic people, negative news இதுல இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு வார்த்தை உங்க மனசை காயப்படுத்தும்னு தெரிஞ்சா அந்த டாபிக்கை அவாய்ட் பண்ணுங்க. சோசியல் மீடியால உங்களை ஸ்ட்ரெஸ் பண்ற அக்கௌண்ட்ஸை மியூட் பண்ணுங்க. மார்னிங் எழுந்ததும் நியூஸ் பார்த்தா கெட்ட செய்தியா இருந்தா அன்னைக்கு ஃபுல்லா மனசு கஷ்டமா இருக்கும். இதை அவாய்ட் பண்ணணும். இந்த சிம்பிள் ஸ்டெப்ஸ் உங்க மனதை லைட்டாவும் கிளியராகவும் வைக்க உதவும். மன அமைதி வந்தா உங்க டிசிஷன் மேக்கிங் இம்ப்ரூவ் ஆகும், ரிலேஷன்ஷிப் பெட்டர் ஆகும், ஹெல்த் கூட நல்லபடியா ஆரோக்கியமா மாறும். ஏன்னா மைண்ட் காமா இருந்தா பாடியும் ரிலாக்ஸ்டா இருக்கும். அதனால டெய்லியும் 10 நிமிஷம் மெடிடேட் பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா சைலண்டா இருக்கலாம். உங்க மன அமைதியை பாதுகாத்துக்கோங்க. மன அமைதியோட வாழறவங்க தான் உண்மையான லக்ஸரி வாழ்க்கைய வாழறாங்க. நம்பர் 8, நேரத்தை முதலீடாக பாரு. Value your time. நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்கிற ரிசோர்ஸ், ஒரு பொக்கிஷம், அது நேரம் மட்டும்தான். ஆனா வித்தியாசம் என்னன்னா, சிலர் அந்த நேரத்தை புத்திசாலித்தனமா பயன்படுத்துவாங்க, சிலர் வீணடிப்பாங்க. நேரம் ஒரு முறை போனாலே அது திரும்ப வராது. அதனாலதான் நேரத்தை இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பார்க்கணும். நீங்க இன்னைக்கு ஒரு மணி நேரம் ஒரு புது விஷயத்தை கத்துக்க செலவழிச்சிங்கன்னா அது நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்கில், ஏர்னிங்ஸா ரிட்டர்ன் ஆகும். ஆனா அந்த சேம் டைமை எய்ம் இல்லாம ஸ்க்ரோல் பண்ண செலவழிச்சிங்கன்னா அது ஜீரோ ரிட்டர்ன், போன டைமும் திரும்ப வராது. உதாரணத்துக்கு ஒரு நாள் 30 நிமிஷம் மட்டும் புத்தகம் படிக்க தொடங்குங்க. அது ஒரு வருஷம் முடியும் போது உங்க அறிவு, பேசும் திறன், கான்ஃபிடன்ஸ் எல்லாமே வளர்ந்திருக்கும். இதுதான் நேரத்தை முதலீடாக பார்க்கிற சக்தி. டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். டு do list, calendar இதை பயன்படுத்தி உங்க ப்ரீஷியஸ் ஹவர்ஸை பாதுகாத்துக்கோங்க. ஏன்னா சக்சஸ் நேரத்தை தங்கம் போல வேல்யூ பண்ணும் மனப்பாங்கில தான் உருவாகுது. உண்மையிலேயே தங்கத்தை கூட நாம வாங்கிடலாம், ஆனா முடிஞ்சு போன ஒரு நிமிஷத்தை கூட எவ்வளோ பெரிய பணக்காரனாலையும் வாங்க முடியாது. இதை புரிஞ்சு சரியான வழியில நேரத்தை செலவு செய்யறவங்க தான் உலகத்துல சக்சஸ்ஃபுல்லா ஆகியிருக்காங்க. அதனால இன்னையில இருந்து உங்க நேரத்தை எங்க செலவிடுறீங்கன்னு கவனிங்க. ஏன்னா உங்க நேரம் அதுவே உங்க வாழ்க்கை.
Number 9, keep learning. தொடர்ந்து கற்றுக்கொள். நமக்கு எத்தனை வயசானாலும் ஒரு விஷயம் நம்ம வளர செய்யும், அதுதான் கற்றல். ஸ்கூல், காலேஜ் இதெல்லாம் முடிஞ்சதும் லேர்னிங் முடிஞ்சதுன்னு அர்த்தம் இல்லை. அப்படி நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா உலகம் தினமும் மாறுது, நாமளும் அதோட சேர்ந்து அப்டேட் ஆகணும். புத்தகங்கள், ஆன்லைன் கோர்சஸ், பாட்காஸ்ட், மென்டார்ஸ் எதுவாக இருந்தாலும் புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டே இருக்கணும். இதனால நம்ம ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், நம்ம சிந்திக்கிற திறன் வளரும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூட அதிகரிக்கும். உதாரணத்துக்கு நீங்க ஐடி ஜாப்ல இருந்தாலும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ல இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கலாம். அல்லது பிஸ்னஸ் செய்யற ஒருத்தரா இருந்தா ஃபினான்ஸ் மார்க்கெட்டிங்கை படிக்கலாம். இந்த கிராஸ் லேர்னிங் தான் உங்களை மற்றவங்க கிட்ட இருந்து தனியா காட்டும். ரிசர்ச் சொல்லுது, லைஃப் லாங் லேர்னர்ஸ்க்கு ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் அதிகமாக இருக்கும்னு. மென்டல் ஷார்ப்னஸும் நீண்ட காலம் இருக்கும். ஏன்னா லேர்னிங் நியூ திங்ஸ், புதுசா ஒரு விஷயம் கத்துக்கிறது பிரெயினை எக்ஸசைஸ் பண்ற மாதிரி. ஒரு ஸ்மால் ஹேபிட்டை தொடங்குங்க. தினமும் 20 நிமிஷம் புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கோங்க. அறிவு அதுதான் உங்க வாழ்க்கையின் மிகப்பெரிய சொத்து. யாரும் உங்ககிட்ட இருந்து பறிக்க முடியாத ஒண்ணு கற்றல். Number 10, celebrate small wins. சிறிய முன்னேற்றத்தையும் கொண்டாடு. வாழ்க்கையில பெரிய வெற்றிகள் ஒரே நாள்ல வராது. அது தினமும் கிடைக்கிற சின்ன சின்ன முன்னேற்றங்களோட கூட்டுத்தொகை தான். ஆனா பல பேர் அந்த ஸ்மால் வின்ஸை இக்னோர் பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு புது ஹேபிட்டை ஒரு வாரம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா அது ஒரு சக்சஸ். ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா அதையும் செலிப்ரேட் பண்ணுங்க. நம்ம பிரெயினுக்கு செலிப்ரேஷன்ன்றது ஒரு ரிவார்ட் சிக்னல் மாதிரி. நீங்க ஒரு ப்ராக்ரஸை அக்னாலேஜ் பண்ணீங்கன்னா பிரெயினுக்கு அந்த ஹேபிட்டை கண்டினியூ பண்ணும் திறன் அதிகரிக்கும். இதுதான் சக்சஸ் ஜேர்னிக்கு கீயும் கூட. ஸ்மால் வின்ஸை செலிப்ரேட் பண்றது கிராண்ட் பார்ட்டியில தான் இருக்கணும்னு இல்லை. ஒரு ஸ்மைல், ஒரு செல்ஃப் அப்ரிசியேஷன், ஒரு காஃபி ட்ரீட் இதுவும் போதும். அதனால பெரிய கோலை நோக்கி போகிற வழியில சிறிய முன்னேற்றங்களை காணவும் கொண்டாடவும் மறந்துடாதீங்க. ஏன்னா அந்த ஸ்மால் வின்ஸ் தான் உங்களை பெரிய வெற்றிக்கு கொண்டு போகும். இப்போ பார்த்த 10 மனநிலை மாற்றம் பத்தி ஒரு short recap. Number 1, take responsibility. காரணம் யாரானாலும் ஆக்ஷன் உங்க கையில தான் இருக்கு. நம்பர் 2, தோல்வியை ஒரு பாடமாக பாரு. Number 3, focus on what you can control. மாற்ற முடியாததை விட்டுவிட்டு செய்யக்கூடியதை செய்யுங்க. Number 4, gratitude practice. நன்றி சொல்லும் பழக்கம் மனசை லைட்டா வைக்கிறதுக்கு உதவியா இருக்கும். நம்பர் 5, வாழ்க்கையை யாருடனும் ஒப்பீடு செய்யாதே. Number 6, face your fears. பயத்தை கடந்து செயல்படு. Number 7, prioritise inner peace. மன அமைதிதான் real luxury. Number 8, value your time. நேரத்தை பார்த்து செலவிடு. Number 9, keep learning. புதுசா ஏதாவது கற்றுக்கொண்டே இரு. Number 10, celebrate small wins. சிறிய முன்னேற்றம் கூட வெற்றிதான்.
இந்த 10 மைண்ட் செட்டை உங்க வாழ்க்கையில ஆட் பண்ணுங்க. இதை சேலஞ்சா பண்றீங்கன்னா சேலஞ்ச் அக்செப்ட்னு கமெண்ட் பண்ணுங்க. இத நினைவுல பதிய வைங்க. நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தினாதான் உங்க வாழ்க்கை மாறும். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு அவங்க வாழ்க்கையும் மாறணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. இந்த 10 சேஞ்ச் உங்களால பண்ண முடியுமா? முடியும்னா I can சேஞ்ச்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைய நெக்ஸ்ட் லெவலுக்கு ஷிஃப்ட் பண்ற செல்ஃப் டிசிப்ளின், மோட்டிவேஷன், பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலோட நோக்கம் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் இல்ல, உங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷன். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை சந்திக்கிறேன். Power of positivity Tamil வெற்றி பயணத்தில் உங்களுக்கு துணையாக தோழி நான். நன்றி.